வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. ரோடு ஃபேஸு ஒரு நூற்றி இருபது அடிக்கு மேலே தான் கிடைக்குங்க, கம்மியாக கிடைக்காது. மெட்டல் போட்டுருக்குறாங்க. மெட்டல் போட்டு தார் ஊற்றிடுவாங்க. மெட்டல் போட்டுட்ருக்குறாங்க. இன்னும் மேக் சைடெல்லாம் போட்டுருக்குறாங்க. இதான் ரோடு ஃபேஸுங்க. உங்களுக்கு பாருங்கள், அந்த main road main road zoom பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த லாரி நிற்கிற மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு, அது நாற்பது அடி வழித்தடங்க மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு அப்படியே இதில் வந்து அப்படியே இந்த ரோட்டில் ஜாயிண்ட் ஆகிக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோவை மெயின் ரோட்டிலேருந்து கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து சொக்கனூர் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த எழுபது சென்ட்டை ரீச் பண்ணிக்கலாமுங்க. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குதுங்க. ஒரு போர் இருக்குது, தண்ணி ஓடிட்டு தான் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸோடு இருக்குது பாருங்கள். ஸ்கொயராக வந்துடும் நீட்டாக. பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயராக வந்துடுங்க. அந்த பில்டிங் தெரியுது பார்த்துங்க. பில்டிங்லேருந்து நேர் இந்த புறமாக அந்த புறம் பார்த்தீங்கன்னா பங்க்குங்க. வேறு எதுவும் கேஸ் கம்பெனியெல்லாம் கிடையாது. பங்க்கு நேராக கீழே வந்துடுங்க. அந்த பில்டிங்லேருந்து நேராக வந்துடுங்க. சைட் அப்படியே ரோடு பேஸ் கவர் ஆகுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல் வந்து ரன்னிங்கில் இருக்குது. போர்வெல்லோடு வந்துடுங்க. சென்ட் எவ்வளோ சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்ச ரூபா சொல்கிறாருங்க. எழுபது சென்ட் இருக்குது. ரெண்டே கால் லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. கம்மி பண்ணி பண்ணலாம். இது யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஐம்பது சென்ட் அறுபது சென்ட் ஏதாவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பக்கமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்கொயராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா ரோடு ஃபேஸிங் இருக்குதுங்க. ரோடு குத்தலோ மற்றது எதுவுமே இல்லைங்க. வாஸ்துக்கும் நல்லா இருக்குதுங்க. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டான ஏரியாங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், பக்கத்து காடு போட்டு காட்டுற விவசாயம்லாம் நல்லா பண்ணிட்டு ஜம்முன்னு இருக்கிறாங்க. வாங்கி வச்சா ரீசேலுக்கு ஆகும். நாம் வாங்கிக்கிறனால வாங்கிக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டுனா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளுங்க, நம்ம சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாங்க. உங்களுக்கு எந்த பட்ஜெட்டுக்கு வேணுமோ கான்டாக்ட் பண்ணிடுங்க. ரெண்டு மூணு பேர் கேட்டு அந்த பூமி நம்ம போட்டு எடுத்து கொடுக்க முடியலைங்க, சங்கடமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது பட்ஜெட் உங்கள் பட்ஜெட்டுக்கு என்ன தேவையோ அது இருக்குதான்னு கேட்குறத விட நீங்கள் எங்ககிட்ட சொல்லி வச்சிட்டிங்கன்னா அந்த அந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு எங்ககிட்ட வந்ததையுமே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிடுவோங்க. போர் வருங்க, இதுதான் போரு. இந்த போர் சேருங்க. நன்றி.